Hello friends, welcome to shatinyvlog. இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்க வந்தீங்களா, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்மளுடைய சேனலில் நிறைய என்டர்டெயின்மெண்ட்டான வீடியோஸ் வரும். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் பிடிச்சிருந்தா. நேற்று ஈவினிங் vlog தான் பார்க்க போகிறீங்க. நேற்று மார்னிங்லேருந்தே பையன் அடம் பிடிக்க ஆரம்பிச்சிட்டான். எனக்கு இதை நான் செஞ்சு கொடுத்தே ஆகணுமான்னு. டேய், இதெல்லாம் செய்ய முடியாதுடா, வாடா வாங்கி தரேன்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போயிட்டேன். அது என்னன்னு சொல்லிட்டு பின்னாடி சொல்கிறேன். பாப்பா காலேஜ்லேருந்து கூட்டிகிட்டு அப்படியே போனோம். போன வேகத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பையன் ஒன்று கேட்க பாப்பா ஒரு பக்கம் அடம் பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன அப்படின்னு கேட்டால், எது வேணாலும் வாங்கிக்கிங்க, ஆனால் எனக்கு தேவையானது ஜூஸுப்பா, எனக்கு ஜூஸ் வாங்கி கொடுங்க, ரொம்ப நாக்கெல்லாம் ட்ரை ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து ஆளுக்கு ஒரு ஜூஸாக ஆர்டர் பண்ணாங்க. நான் எப்பவும் வெளில போனால் அவ்வளோக்கும் சாப்பிட்றதே கிடையாதுங்க. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு முலாம்பழமும் அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு மேங்கோ ஜூஸும் தான் ஆர்டர் பண்ணாங்க. முலாம்பழம் வந்து கொஞ்சம் லைட்டாக நல்லா இருந்துச்சு. மாம்பழம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப திக்காக இருந்தது. ரெண்டு பேர்கிட்டையும் ஆளுக்கு ஒரு சிப் மட்டும் நான் வாங்கி குடிச்சிட்டேன். அடுத்து வந்து என்ன கேட்டாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு carrot halwa வேணும், செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அடம் பிடிச்சாங்க. லீவ் விட்டதுலேருந்து எதுவுமே செய்யலாமான்னு சொல்லிட்டு, சரி வாடா நான் கடையிலே வாங்கி கொடுத்துட்றேன்டா, என்னால் செய்ய முடியலடா, டயர்டாக இருக்கா அப்படின்னு சொன்னோடனே சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு கடையிலேருந்து ஃபஸ்ட்டு ஹண்ட்ரடு கிராம் போட்டாங்க. ஆனால் ரொம்ப கம்மியாக இருந்துச்சு, அது பத்தாத மாதிரி இருந்தது. சரின்னு ஒரு நூற்றம்பது கிராம் கொடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு எயிட்டி ருபீஸே என்னமோ வந்துச்சுன்னு நினைக்கிறேன். சரின்னு வாங்கிட்டு வந்தாச்சு. சரி கேரட் வாங்கியிருந்தாலும் இவ்வளோ தான் ஆயிருக்கும், ஒரு கிலோ கேரட் எண்பது ரூபா, அதுக்கப்புறம் எல்லாம் போட்டு செஞ்சு நம்மளுடைய மேன் பவர் வேஸ்ட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் ஆசையாக வாங்கி கொடுத்தலான்னு சொல்லிட்டு இந்த மாதிரி carrot halwa வாங்கி கொடுத்துட்டேன். சில விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் செய்கிறத விட கடையில் வாங்கி கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்பென்ஸ் வைஸும் கம்மியாகும், நீங்கள் உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாகவும் இருக்கலாம். ஸோ அந்த விதத்தில் நான் பண்ணியாச்சு. நேற்று வந்து ஃப்ரைடே இல்லையா, சரி ஓகே ரொம்ப கலர்ஃபுல்லாக வந்து சாமிக்கு பூவெல்லாம் வச்சுட்டு, நம்மளுக்கு ஃப்ரைடே வந்துருச்சுன்னா எங்கேருந்து தான் அந்த வைப்ஸ் வருமோ தெரியாது, சாமிக்கு பூ வைக்கிறத மட்டும் மறக்கவே மாட்டேன். சரி சாமிக்கு பூவெல்லாம் வச்சுட்டு அப்படியே விளக்கெல்லாம் பற்ற வச்சுட்டு உடனே வந்து சரி அதை வந்து சாமி திருப்திகரமாக கும்பிட்டாச்சு. யார் யாரெல்லாம் இந்த மாதிரி ஃப்ரைடேனா இந்த மாதிரி உங்களுக்கு வைப்ஸ் வரும்னு சொல்லுங்கள். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் கூடிய இந்த மாலை வந்து மங்களன் மங்கலில் ஹண்ட்ரட் ருபீஸு பர்ச்சேஸ் பண்ணேன். கண்டிப்பாக இது ஒர்த்து தான், ட்ரை பண்ணி பாருங்கள். மீண்டும் இன்னொரு சூப்பரான விலாகில் சந்தி.